ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதியானது அது யோனா 3ஆம் அதிகாரம். கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி. இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகுதல் என்பது சர்வசாதாரணமாய் நடந்து வருகிற ஒரு காரியமாக இருக்கிறது. தேவ சமூகம் என்பது நமக்கு முன்பாக மட்டுமில்லை, நம்மை காப்பது மட்டுமில்லை, காலாகாலத்திலும் கரை சேர்க்கிறவராய் இருக்கிறார். தாவீது சொல்லுகிறார், இதோ நான் பாதாளத்துக்கு அடியில் போய் படுக்கை போட்டுக்கொண்டாலும் கர்த்தாவே அங்கு இருக்கிறீர். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, தேவ சமூகம் என்று சொல்லுகிறது. Is omnipotent God, is omnipresence God, He is everywhere. கர்த்தருடைய சமூகம் வானாதி வானங்களில் தாண்டி இருக்கிறது. காரிருள் அடியிலும் அவரால் செல்ல முடியும் என்று பைபிள் சொல்லுகிறது. நம்மை விட்டு தேவ சமூகம் எப்பொழுது விலகும்? கீழ்ப்படியாத பிள்ளைகளை இருக்கும் பொழுது, ஆலயத்திற்கு ஒழுங்காய் செல்லாத பொழுது, ஓய்வு நாளை ஒழுங்காய் ஆசரிக்காத பொழுது, கட்டளைகளையும் கற்பனையும் கீழ்ப்படியாமல் புறஜாதி மார்க்கத்தோடு இணைந்து கொண்டு செயல்படும் பொழுது, சினிமா போன்ற பலவிதமான கேளிக்கை காரியங்களில் ஈடுபட்டு அரசியல்வாதிகளோடு இணைந்து கொண்டு அரசியல் செய்கிற காரியங்களும் கர்த்தரை அவமதிப்பதாக இருக்கிறது. தேவ சமூகத்தை விட்டு விலகுதல். இந்த தர்ஷீஷுக்கு போகிற கப்பலை கண்டு அவன் ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீஷுக்கு போகிற கப்பலை கண்டு, நினிவே கர்த்தர் அவனுக்கு சொன்ன இடத்துலேருந்து வெறும் 300 மைல் தொலைவே உள்ளது என்றும், தர்ஷீஷானது 2500 மைல் தொலைவானது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆப்போசிட் டைரக்ஷன், கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே எதிராக ஓடுதல். எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு நான் போயிடுவேன், ஐயோ எனக்கு யாருமே இல்லையே, கர்த்தர் என்னை வெறுக்கிறார், கர்த்தர் என்னை அவமதிக்கிறார், கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டார், ஜனங்களை என்னை கைவிட்டு விட்டாங்க, நான் இவ்வளோ படிச்சிருந்தேன் என்ன புண்ணியம், தகப்பன் தாய் இருந்து என்ன புண்ணியம், மாமனார் மாமியார் இருந்து என்ன புண்ணியம், மருமக்கள் இருந்து என்ன புண்ணியம் என்று சொல்லி தேவனை விட்டு தூரமாய் போகிற ஒரு காரியம்தான் இந்த இடத்துல வெளிப்படுகிறது. அப்படியெல்லாம் எனக்கு பிரியமானவர்களே, அதிகாலை எழுந்து தேவனை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் அவரை கண்டடைவீர்கள். கண்டடை தக்கத்தில் நாம் தேடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக கண்டடைய முடியுமானவர்களே. இந்த யோனா கீழ்ப்படியாத ஆவியினால், சுயபலத்தினால், உலக அறிவினால், பணபலத்தினால், வைராக்கியத்தினால், மத மார்க்க வெறி என்று சொல்லி பலவிதமான ஆவியினால் அவன் ஆட்கொண்டு தேவ சமூகத்தை விட்டு தர்ஷீஷுக்கு போகிறான். ஏன் தர்ஷீஷுக்கு போக வேண்டும்? தர்ஷீஷ் ஒரு பெரிய வியாபார நகரம். பிழைப்புக்கு அடுத்த அலுவலில் சிக்கிக்கொள்ள நேரிடும் பொழுது, வியாபாரங்களை சிக்கிக்கொள்ள நேரிடும் பொழுது கர்த்தருடைய அன்பை விட்டு விலக முடியும். அது ஒரு பெரிய கூட்டமுள்ள நகரம். இன்றைய ஸ்பெயின் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிற ஒரு இடம். மிகவும் கூட்டம் வாய்ந்த நெருக்கடியான உலக அறிவினால் வானுயர்ந்த கட்டடங்களோடு கூட இருக்கிற இடத்துல போய் ஒளிந்து கொண்டால் தன்னை ஒருபோதும் ஒருவரும் கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லி தானாய் மனதில் சிந்தித்தான். தர்ஷீஷ் ஒரு வியாபார ஸ்தலம், மிகவும் பாதுகாப்பான கப்பலாம். ஏன்னா அநேக தர்ஷீஷிலிருந்து சாலமோன் முதற்கொண்டு அவர்கள் வெள்ளியும் பொன்னையும் வர்த்தக கப்பல்களை கொண்டு வந்தார்கள். அஸ் அ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். டைட்டானிக்கை போல ஒரு மிகவும் பாதுகாப்பான கப்பல் என்று தான் அவன் தர்ஷீஷை தேர்ந்து கொண்டான். டைட்டானிக் ஒருபோதும் உலகத்தில் மூழ்கடிக்க முடியாத ஒரு கப்பல் என்று சொல்லி பெருமை பாராட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்தோ பரிதாபம், அந்த டைட்டானிக் அந்த முதல் பிரயாணத்திலே மூழ்கடிக்கப்பட்டது. எனக்கு பிரியமானவர்களே, தேவன் இல்லாத கப்பல், தேவன் இல்லாத வாழ்க்கை, இயேசு இல்லாத ஒரு வாழ்க்கை மூழ்கடிக்கப்படும். பெருமை பாராட்டாமல் இருங்கள். அவன் தெரிந்து கொண்டது தர்ஷீஷுடைய கப்பலை நாம் தெரிந்து கொண்டால் ஒருபோதும் மூழ்கடிக்க மாட்டோம், சரியாக அங்கே போய் சேர்ந்து விடலாம், தேவ திட்டத்துக்கு விரோதமாக நடக்க ஆரம்பிக்கலாம், தேவனை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டாம், அவர் பாட்டுக்கு நினிவே ரட்சிக்க இன்னொரு ஆளை அனுப்பட்டும் என்று சொல்லி அவன் ஓடி போய் ஒளிந்து கொள்ளலாம் என்று நினைத்தான். ஆனால் அந்தோ பரிதாபம், கர்த்தர் வழியிலேயே அவனை தடுத்து போட்டார். வழியிலேயே தடுத்து போடுகிறார் என்றால் அவன் மேல் எவ்வளவு பிரியமாயிருக்கிறார். உங்கள் மேலும் கர்த்தர் பிரியமாயிருக்கிற தேவன். அது மட்டுமா, அவர்களோடு கூட அவன் கப்பல் ஏறினான். யார் அவர்கள்? கடவுளை அறியாதவர்கள், புறஜாதி மார்க்கத்தார், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள், சுய பலத்தினால் சுய அறிவினால் நடக்கிற ஜனங்கள், மந்திர தந்திரவாதிகள் என சொல்ல பல பேரோட கூட ரட்சிக்கப்பட்ட தீர்க்கதரிசியான ஒரு மகன், பரிசுத்த ஆவி நிறைவு பெற்றவர், கட்டளை பெற்றவர், தேவனுடைய சமூகத்தில் இருந்தவர், செரிக்கு சமமாய் கப்பல் ஏறினார். நீங்கள் ஒருவேளை இன்றைக்கு செரிக்கு சமமாய் இருக்கிறீர்களா? விலகுங்கள், உலகத்தை விட்டு விலகுங்கள், உலக மார்க்கத்தை விட்டு விலகுங்கள். உலகத்திற்குள்ளாக ஒரு ஓநாய் கூட்டத்துக்குள்ளாக ஆடுகளாக கர்த்தர் நம்மை அனுப்பும்படியாக தான் தெரிந்து கொண்டார். அவர்களுடைய பழக்க வழக்கம் வேண்டாம் பிரியமானவர்களே. அவர்களை ரட்சிக்கும்படியாக எழுந்து புறப்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களை பாதுகாத்து பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி பாதுகாப்பாராக. ஆமென்.